ஹலோ வணக்கம் friends, welcome to Rakshan veettu கிச்சனில் இன்றைக்கி கல்லீரல், கோழி கல்லீரல் எப்படி சமைக்கிறதுங்கிறத பற்றி பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். கல்லீரலில் அந்த தோலெல்லாம் முன்னாடி உரிக்கணும். இந்த வெள்ளையாக இருக்குது பாருங்கள், இந்த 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 தோலை நல்லா உரித்து எடுக்கணும். எப்படி உரிக்கிறது அப்படிங்கிறத உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஈஸியாக உரிச்சிடலாம். உரித்து சுத்தம் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இந்த ஜவ்வு கிவ்வு எல்லாம் சுத்தமாக பிரித்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா சுத்தமாக சுத்தம் பண்ணிக்கணும். இது சின்ன பீஸாக வேணால் சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம், அப்படியே போகிறதுனா போட்டுக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். லைட்டாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் வெந்நீர் ஊற்றி நல்லா கொஞ்சம் சுத்தம் பண்ணிக்கலாம். இது வேறு எந்த கறியும் அந்த மாதிரி சுத்தம் பண்ண தேவையில்லை. இது வந்து உங்களுக்கு கல்லீரலுங்கும் போது கொஞ்சம் வெந்நீர் ஊற்றிக்கலாம். வெந்நீர் ஊற்றி ஒரு 2 நிமிஷம் அந்த பிறகு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இதமாக இருக்கிற மாதிரி வெந்நீர் வச்சுக்கணும். ரொம்ப சூடாக போட்டு கையை சுட்டுக்காதீங்க. இது நம்ம ரெண்டாக இப்போ சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். பெருசாக இருக்கிறத சின்னதாக கட் பண்ணிக்கலாம்.
லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். கொஞ்சம் நேரம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா ஊறி இருக்கட்டும். அப்புறம் அந்த வாடை போகும். 2 நிமிஷம் இருக்கட்டும். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். சிக்கன் மசாலா ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். லெமன் ஒரு பாதி லெமன் போட்டு பிழிஞ்சிக்கலாம். இது நல்லா பிசைஞ்சு மசாலா போட்டுக்கலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கலாம். கடாயை வச்சுக்கலாம். கடாயை வச்சு நல்லா கொஞ்சம் சட்டி சூடு ஏறட்டும். சட்டி சூடானதும் ஆயில் ஊற்றிக்கலாம். சட்டி நல்லா சூடாகிட்டுது. பட்டை போட்டுக்கலாம். பிரிஞ்சி இலை போட்டுக்கலாம். வாடைக்கு ஒரு ஏலக்காய் போட்டுக்கலாம். சோம்பு, ஜீரகம், ஒரு பச்சை மிளகாய் கீறியது, வெங்காயம், நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்கள். இந்த அளவு வதங்கட்டும். அடுத்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இது 4 சின்ன தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன், நறுக்கி சேர்த்துருக்கேன். சுவைக்காக நல்லாயிருக்கும். இது கொஞ்ச நேரம் மூடி போட்டு வேக வைக்கலாம். நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கின பிறகு நம்ம கறியை ஆட் பண்ணிக்கலாம். அதில் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றது நல்லாவும் இருக்கும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நல்லா இந்த நசுக்கி விட்டாலே நல்லா மாவு போல் ஆகிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா இருக்கணும். இதில் நம்ம மசாலா போட்ட கறியை ஆட் பண்ணிக்கலாம். மசாலா போட்ட ஊற வச்சுருக்கோம்ல, அந்த கறியை பாருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க நல்லா கறியில். உங்களுக்கு கறி எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணுமோ, அல்லது மசாலா கிரேவி மாதிரி இருக்கணுமா, அல்லது சுக்கா மாதிரி இருக்கணுமான்னு பார்த்துட்டு தண்ணி அந்த அளவுக்கு லெவலாக பார்த்து ஊற்றிங்க. உங்களுக்கு தேவையானது. கறி நல்லா வேகட்டும். பதமாக நம்ம தண்ணி அதை முங்குற அளவுக்கு தான் கறி தண்ணி ஊற்றிருக்கணும்.
நல்லா சூப்பராக வந்துருச்சு. இப்படி தான் இருக்கணும். அடி பிடிக்காமல் கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்துக்கணும்.
வந்தேன் ஏதோ வேலைக்குன்னு. அதனால இந்த சூழ்நிலை இப்படிலாம் நடக்குதுன்னு யாரு கண்டா? சரி விடு, மாமாட்ட பேசுனே இல்லையா? பேசுனியா? சரி, நீ ஃபோன் அடிச்சு பாரு, நான் என்கிட்ட பேசல.